ஆ ஆ
ஆண்டவன் ஆதியிலே 5 பேருக்கு ஈஸ்வர பட்டத்தை கொடுத்தார்.
சொல்லுங்க.
அதிலே இந்த நந்திக்கும் ஈஸ்வர பட்டத்தை கொடுத்தார்.
5 பேருக்கு யாருக்கெல்லாம்?
5 பேருக்கு யாருக்கெல்லாம் தெரியுமா?
சரி, 1 2 3 3 4 5.
அகத்தீஸ்வரர், புலத்தீஸ்வரர், நந்தி ஈஸ்வரர், ராவண ஈஸ்வரன், சனி ஈஸ்வரர்.
எனக்கு ஈஸ்வர பட்டம் இருக்கு.
என்ன ஈஸ்வரர்?
கோடீஸ்வரன் எனக்கு.
அது நீங்களா வச்சுக்கிட்ட பேரு. ஆண்டவன் உங்களுக்கு கோடீஸ்வரம்னு பேர் கொடுத்தாரு.
ஆ
அதாவது நந்திக்கு வந்து ஈஸ்வர பட்டம் எப்படி வந்திருக்கு?
ஆ
தட்சிணாமூர்த்தியாக தென்திசையை நோக்கி பகவான் சிலது காலம் அங்க வந்து இருந்திருக்காரு.
ஆமா, நோக்கி. சரி, ஆமா,
கள்ளத்தி மரத்துல தவம் இருந்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய காலத்துல சிலது காலம் இவர் ஈஸ்வர பட்டம் கொடுத்து அங்க இருந்திருக்காரு கைலாசத்துல.
கொடுத்து அதான் அதானே அதானே அதான்.
நந்தி நந்தி அதுதான் நந்தி ஈஸ்வரன்.
அதனால் என்னுடைய பெயர் நந்தி ஈஸ்வரன்.
சரி,
என்னுடைய அனுமதி இருந்தால் மட்டுமே நீ ஆண்டவனை பார்க்க முடியும் என்று சொல்ல, ஐயா நந்தி தேவா, நீங்கள் தான் நந்தி பகவான் என்று அறியாமல் உங்களை நான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன்,
சொல்ல போய் என்ன எதை செஞ்சாலும் மன்னிச்சு நான் அருள வேணும் சாமி.
என்னை மன்னிச்சிருங்க என்று வல்லரக்கனானவன் அடிபணிந்து மன்னிப்பு கேட்க, எப்ப அரக்கா, அதெல்லாம் சரிதான் இருக்கட்டும், நீ ஆண்டவனை போய் பார்த்து வர வாங்கணும்னு சொன்னல, அதனால உடனே நாம கிளம்பணும், அதனால என் கூட நீ வான்னு சொல்லும் போது பார்த்தான் அரக்கன்.
ஆ ஆமா, போய் இருக்கட்டு. ஆ ஆமா, சரி. என்ன என்ன உண்மைதான்.
ஐயா நந்தி தேவா, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், நீங்களோ கைலாச பிறவி, நானோ பூலோக பிறவி, நான் எப்படியோ உங்க கூட வர முடியும்?
ஆ சரி, ஆமா.
அரக்கா, அதுக்கெல்லாம் நீ பயப்பட வேண்டாம்.
ஏ அஞ்ச வேண்டாம், மழைய வேண்டாம், அணைத்தம்.
ஆண்டவன் 2 குளிகை கொடுத்திருக்கின்றார்.
ஆமா,
இந்த 2 குளிகையை வாங்கி கொண்டு உன்னுடைய கன்னத்தில் ஒதுக்கிக்கொள்.
ஒதுக்கிக்கோ.
ஒதுக்கி கொண்ட 3.75 நாளிகைக்குள் இரு பக்கமும் ரெக்கை வந்து முளைக்கும்
ஏ பாவி ரெக்க கட்டி பறப்பான.
என்று நந்திதேவன் சொல்லிக்கொண்டு குளிகையை கொடுக்க, வல்லரக்கனானவன் குளிகையை கடக்குன்னு வாங்கினா படக்குன்னு முழுங்கல.
ஆமோ, அடக்குன்னு முழுகிட்டான், ஒதுக்கிக்கிட்டான்.
முழுங்கினோம்னா பிட்டியில எல்லாம் வந்து முளைக்கும்.
இது எனக்கே வா மறுபடியும். முன்ன போனா எத்தும், முன்ன போனா கடிக்கும், முன்ன போனா எத்தும்.
ஆமா, 2 கன்னத்திலும் ஒதுக்கி கொண்டான் பாருங்க.
அதானே. சரி,
ஒதுக்கி கொண்ட 3.75 நாளிகைக்குள் அரக்கனுக்கு இரு பக்கமும் ரெக்கை வந்து முளைத்தது.
ஏ பாவி ரெக்க கட்டி பறப்பானே, நிக்க ஆட்டமா?
ரெக்க முளைச்சதுன்னா பாவி நிக்க மாட்டுக்கான், நில கொண்டு இருக்க மாட்டுக்கான்.
ஏன் நிக்கட்டுமா? நிக்கட்டுமா? பறக்கட்டுமா? நிக்க நில கொண்டு நிக்க மாட்டான்.
அங்க பறப்பானோ இங்க பறப்பானோ, மேல பறப்பானோ கீழே பறப்பானோ, பாவி பறப்பான், பறந்து பறந்துதான் பார்க்கான்.
ஏன் பறப்பான்? ஏன் பாவி நிக்கட்டுமா? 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 பறக்கட்டுமாங்க. அதானே.
ரெக்கம் இருக்கு, ரொம்ப பேர் பறக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ
இந்த பூலோகத்துல வந்து பண ரெக்க பிடிச்சி நிறைய பேர் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, ஆணவத்தால பண ரெக்க பிடிச்சி அலையுதாங்க. அவங்களும் பறந்து பறந்துதான் பாக்காங்க, பறக்கவே முடியல.
பறக்க முடியல.
காட்டிக்கிட்டு பாரு.
ஏனே பணத்துக்கு ஏன் பறக்காங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிடணும்.
ஆமா.
இப்ப பணத்துக்கு தான் மதிப்பு.
ஆ
பணம் பந்தியில குணம் குப்பையில இருக்காங்க.
பணம் பந்தியிலே வேற பணம் பந்தியில குப்பைன்னு சொல்லிட்டல, இந்த பணத்தை பத்தியே பேசக்கூடாது, பணத்தை பத்தி தான் பேசணும்.
ஆமா, ஏன்னா இப்ப உங்ககிட்ட நல்ல குணம் இருக்குன்னு வைங்களேன், டீ கடைக்கு போய் ஐயா எனக்கு நல்ல குணம் இருக்கு, ஒரு கிளாஸ் டீ தாங்கன்னா தருவாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன சொல்ல குடத்துக்கார பத்தி சொல்லுண்டானே, நான் அவனை போய் கடன் கேட்க சொல்லு, நான் கேட்க போறேன்?
யாரா இருந்தாலும் அதுதான். 10 ரூபாய கொடுத்தாதான் ஒரு காப்பியே தருவாரு, இல்லைன்னா வெண்ணிய புடிச்சு மூஞ்சில ஊத்திடுவாரு.
நான் 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்துருவேன். எத்தான் நண்டி எத்தான் உயரத்துல இருக்க உழைச்சிங்க முடியல, டீ கேட்க வந்தவர் ஆளையும் கையும் வந்தா
அப்ப 10 ரூபாய முன்னால வச்சாதான் ஒரு கிளாஸ் டீயே கிடைக்கும் பாத்துக்கோங்க. அப்ப பணம் எங்க இருக்கு?
அதானே.
பணம் பந்தியில இருக்கு, குணம் குப்பையில கிடக்கு.
பணம் பைக்கில் இருக்கும்.
அப்ப பணத்துக்காக அலைதாங்கன்னா ஓடி ஓடி உழைக்கணும்.
அதானே. ஓடி ஓடி
உழைச்சு சம்பாத்தியம் பண்ணோம்னா என்னைக்குமே நமக்கு தங்கும். அடுத்தவங்களை ஏமாத்தி சம்பாத்தியம் பண்ணணும்னா ஒரு காலமும் அது நிலைக்காது.
எல்லாரும் தான் சொல்லுது, என்ன செய்ய?
ஓடி ஓடி.
உங்களுக்கு தான் உபதேசம்.
அதே போன்ற வல்லரக்கனானவன் பறந்து பறந்து பார்க்கும் போது பார்த்தார் நந்தி தேவன்.
ஆமா ஓய்
ஏ அரக்கா, இப்படியே பறந்துகிட்டு இருந்தனா எப்பண்டே கைலங்கிரிக்கு போக முடியும்?
ஆமா
நீ வாங்க வந்த வரத்தை எப்படி வாங்க முடியும்?
முடியின் மாதிரி.
ஐயா நந்தி தேவா, கைலாசம் எங்க இருக்குன்னு எனக்கு முன்ன பின்ன தெரியாது.
ஆமோம். கைலாசம் போயிருக்கியா?
நீங்க முன்னால போங்க,
நீங்க முன்னாலே போங்க, நான் பின்னாலே வரணும் சதரங்க.
நீங்க முன்னால போங்க, நான் உங்களை பின்தொடர்ந்தே வாரேன் என்று வல்லரக்கன் சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று நந்தி தேவனும் வல்லரக்கனுமாக முன்னும் பின்னுமாகவே பறந்து கொண்டு அவர்கள் எப்படி கைலங்கிரிக்கு வருகின்றார் தெரியுமா?
ஆமா ஆமையோ ஆமசாமி. எப்படி என்ன
ஆதிவெள்ளி கையிலைக்கு தாரனாரோட இடம் அதற்கு, ஏகவெள்ளி கைலாசம் ஈசனோட படி அதற்கு.
இடம் எதற்கு, இடம் எதற்கு
அங்கே நந்தி தேவன் முன்பறக்க வல்லரக்கன் பின்பறக்க இருவரும் பறந்தல்லவோ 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 ஏக கைலாசம் வருவாரா, ஏக கைலாசம் வருவார்களா.
வருவார்களாம் வருவார்களோ வருவார்களாம் வருவார்களாம் வருவார்களோ. ஆமையா ஏ சொல்லையா அவனே.
அங்கே கைலாசம் வரும்போது அங்கே வல்லரக்க ராசுதந்தான் அவன் மனமதியில என்னதானே. வல்லரக்கனும் நந்தி தேவனும் முன்னும் பின்னுமாக பறந்து கொண்டு வராங்க.
ஆமா என்ன
அப்ப அரக்கன் பாக்கான், ஆண்டவனை பார்க்க முத முதலா போறோம்.
அம்புடி காய் வெட்டியா உடுத்திருக்கு.
இப்ப நம்ம கோயிலுக்கு வாரோம்னு வைங்களேன், சுவாமிக்கு நம்மளால முடிஞ்சது ஒரு மாலை, பத்தி சூடம், வெத்தலை பாக்கு, ஒரு தேங்காய் பழம் வாங்கிட்டு வருவோம்.
சரி. மாலை, சரி, ஆமா
அதுவும் இல்லைன்னா 100 ரூபாய உண்டியல்ல போடுவோம்.
ஆமா,
அதுவும் செய்யலைன்னா எப்படி?
ஏதாவது கொண்டு போகணும் கோயிலுக்குன்னா அதானே கேட்க.
ஆமா, அதே போன்ற அரக்கன் பார்த்தான்.
என்ன?
ஆண்டவனை எண்ணி தவம் இருந்தோம்.
ஆ சரி,
இப்ப ஆண்டவனையே நேர்ல பார்க்க போறோம்.
பார்க்க போறோம்.
அப்ப வீசின கையும் வெறும் கையுமா போனா நல்லா இருக்காது
வெறுங்கைய போட ஏதாவது என்னமா மலர் கொண்டு போகணும்.
என்ற அரக்கனானவன் இந்திரனுடைய பூங்காவன தோட்டத்திற்கு வந்து இரண்டு கரத்தினால் மலர்களை ஏந்தி கொண்டு
அமையோ அவன்
அவ கைலாசம் வாரானே. கைலாசம் வாரபோது நந்தி தேவன் இடமதியிலே, ஐயா நந்தி தேவா, கைலாச வாசலுக்கு ரெண்டு பேருமே வந்துட்டோம்.
உங்களை தானே
இங்க யார பார்த்தாலும் ஒரே தாடியும் தலைமுடியுமா இருக்காங்களே,
வந்துட்டான். அப்படி காய் வெட்டியா இருக்கு. நான் யார பகவான் பார்க்க கைலாசம் தானே.
ஏன் அப்படி இருக்காங்கன்னா, கைலாசத்துல சொக்கட்டங்கால் மண்டபத்திலே சொக்கனும் சொக்கன் தேவியாகப்பட்ட பார்வதா தேவியும் சோவிகள் விளையாடி வருகின்றார்கள்.
ஆ சோய் பத்தி சொக்கட்டம் ஆடுறாங்க.
அந்த சோவியாட்டத்தை காண்பதற்காக கைலாசத்திலே கூட்டம் கூட்டமாக தேவ முனிவர்கள் எல்லாம் நிக்காங்க.
அப்படி தாடி சன்னாசியுமா இருக்காங்க.
தேவ முனிவர்கள் எல்லாம் ஆண்டவனை போலவே தாடியும் சன்னியாசியுமா இருக்காங்க பாருங்க.
ஆமா, கோயில் இருந்தா விரதம் இருக்கணும்ல, அதனாலதான் காய் வெட்டி.
அரக்கனுக்கு யாரு பகவானே தெரியல.
ஆமா,
பகவான முன்ன பின்ன பார்த்தாதானே அவனுக்கு தெரியும்.
இல்ல
உடனே நந்தி தேவனை அழைத்தார்.
என்ன உங்களை தானே?
ஐயா நந்தி தேவா, இங்க யாரை பார்த்தாலும் தாடியும் தலைமுடியுமா இருக்காங்களே, இதுல ஆண்டவன் யாருன்னு எனக்கு தெரியவில்லை என்று சொல்ல, ஏ அரக்கா, அங்க பாத்தியா, யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு உமா மகேஸ்வரியோடு இருக்கார் பாரு பகவான்,
ஆ அங்க பாத்தியா, அங்க பாத்தியா, ஐயோ யானை தோல் போர்வ, கழுத்துல பாம்பு போட்டிருக்காரு, கழுத்துல குட்டி பாம்பை போட்டிருக்காரு பாரு.
அவர்தான் ஆண்டவனாகிய சிவபெருமான் என்று நந்திதேவன் சொல்லிக்கொண்டு கூட்டங்களை விலக்கிச் செல்ல வல்லரக்கன் நந்திதேவனை பின்தொடர்ந்து ஆண்டவன் அருகிலே சென்று கையில் இருக்கக்கூடிய மலர்களை ஆண்டவன் திருபாதத்திலே தூவி அரக்கன் எப்படி அடிபணிந்து நமஸ்கரித்தான்.
அதானே. ஆமோ ஆமையா, ஆமா ஆமா. எப்படி என்ன
முக்காலும் அரக்கே வளமை வந்தான், வளமை வந்தான், முடி வணங்கி சிவனை
வந்து வணங்குவானாம், இங்கே சிவனை வணங்குவாரோ.
முடி வணங்கி சிவனை நமஸ்கரி. அவன் நாலு தரம் அரக்கன் சுத்தி வந்தான், சுத்தி வந்தான், நாதனின் திருப்பாதம் அடி, அவன் நாதனின் திருப்பாதம் அடி.
வந்து வந்து அடி
அவன் ஐந்து தேரம் அரக்கன் சுத்தி சுத்தி அரணாரின் திருப்பாதம் அடி அரோகரா அரோகரா அரணே அரணே அரணாரின் திருப்பாதம் அடி அரக்கன் அரணாரின் திருப்பாதம்.
வந்த வந்த அடி தொழுத ராடனி என்று என்று அடிபணிந்த திருப்பாதம் அடி தொழுதாதோ
அவன் சிவ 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 சிவனை என்று சிவனை என்று சிவனாரின் திருப்பாதம் அடி அரக்கன் சிவனாரின் திருப்பாதம்.
என்று என்று அடிபணிந்த திருப்பாதம் அடி தொழுதா.
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா
சம்போ மகாதேவா.
ஈசா இறைவா என்று ஆண்டவனின் திருவாதத்தை அடிபணிந்து நமஸ்கரித்தான் வல்லரக்கன் ஆனவன்.
ஆமோ அவனே ஐயோ இவன் தான் 12 வருஷம் தவம் இருந்தான்.
அப்பந்தான் பார்த்தார் ஆண்டவன், இவன் தானே வல்லரக்கன், இது நாள் இதுவரைக்கும் இவனுடைய தவத்தை நாமல் காணாமல் விட்டு விட்டோமே.
ஐயோ பகவான் தானே பார்க்கலைய.
என்னதான் அசுர அரக்கர் குலத்தில் பிறந்தாலும் என் மீது இவனுக்கு என்ன ஒரு பக்தி.
பிறந்தாலும் பக்தி 12 வருஷமா தவம் இருந்திருக்கான்
இப்பேற்பட்ட வல்லரக்கனுக்கு நாமல் உடனே வரம் கொடுத்தாக வேண்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமாள் வல்லரக்கனை அன்போடு அழைக்கின்றார்.
என்று எப்படி ஐயா
அவர் எப்படி அழைக்கின்றார் தெரியுமா?
எப்படி
வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்லரக், வந்த மறு பக்கத்தில் என் மகனே வல்லரக், ஈசன் பக்கம் வந்தவர் உன்னுடைய தவம் போல் உடையவனும் கண்டதில்லை. எந்த வரம் வேண்டுமானால் என்னிடத்தில் கேளுதான். கேட்ட கேட்ட வரங்கள் கேட்ட கேட்ட கிருபை ஓடும்.
உனக்கு தாரு கிருபையோட உனக்கு
ஏ என் மகனே வல்லரக்கா, உன்னுடைய தவம் போல உடையவனும் கண்டதில்லை. என் மகனே வல்லரக்கா, ராம ராவணன் தவத்திலையும் 4 பங்கு அதிகமா, கும்பகர்ணன் தவத்திலையும் கோடி பங்கு அதிகமா, இந்திரன் தவத்திலையும் இந்திரன் தவத்திலையும் 7 பங்கு அதிகமா. ஏ என் மகனே வல்லரக்கா வல்லர், உனக்கு எந்த வரம் வேண்டுமானா நீ என்னிடத்தில் கேளுதாரே. நீ கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் நான் கிருபை ஓடு உனக்கு தாரே உனக்கு. நீ சொன்ன சொன்ன வரங்கள் எல்லாம் வரங்கள் வரங்கள் எல்லாம் சொர்க்கேசா உனக்கு தாரே. இந்த சொர்க்கேசா உனக்கு
உனக்கு தாரு, உனக்கு தாரு.
ஏ என் மகனே வல்லரக்கா, உனக்கு எந்த வரம் வேண்டுமானா? ஏ அரக்கா, உனக்கு எந்த வரமா இருந்தாலும் தயங்காமல் என்கிட்ட கேளு.
என்ன ஈசனிடம் கேளுதாரன்.
இது நாள் இதுவரைக்கும் உன்னுடைய தவத்தை போல இந்த உடையவன் உலகத்துல கண்டதில்லை.
இல்லை இல்லையப்பா.
ஏ அரக்கா, ராவணன் தவத்தை காட்டிலும் உன்னுடைய தவமானது 4 மடங்கு அதிகம்.
ஓய், கும்பகோணம் தவத்துல இருந்தும்
கும்பகர்ணன் தவத்தை காட்டிலும் உன்னுடைய தவமானது கோடி பங்கு அதிகம் அப்பா.
அப்பா, ஏ அப்பா,
இந்திரன் தவத்திலையும் உன்னுடைய தவமானது 7 மடங்கு அதிகம்.
7 பங்கு அதிகம். அதானே
உன்னுடைய தவத்தை போல இந்த உலகத்தில் நான் கண்டதில்லை.
இல்லையப்பா.
எந்த வரமாக இருந்தாலும் என்னிடத்தில் கேள் மகனே.
ஈசனிடம் கேளுதார.
நாடு நகரம் மண்ணு மனை பொன்னும் பொருள் அரக்கா எதுவா இருந்தாலும் என்கிட்ட தயங்காம கேளப்பா.
ஓய், எனக்கு இந்த மண்ணு மன சொத்து சோம்பெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஆண்டவா, என்னுடைய பாதாள உலகத்தில இருந்து நான் கைலாசம் இவ்வளவு தூரம் வந்தது இந்த மண்ணு மனை பொண்ணும் பொருளுக்காகவா?
என்ன? அது ஏகப்பட்ட இருக்கு, வேண்டாம்.
அது எதுவுமே எனக்கு வேண்டாம். உங்களுடைய அருளால என்னுடைய நாட்டிலே எனக்கு ஏகபோகமான வசதிகள் இருக்கு.
ஏகப்பட்ட சௌகரியம் இருக்கு
மண் இருக்கு, மனை இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு.
இருக்கு.
அந்த வரம் எதுவுமே எனக்கு வேண்டாம்.
நான் கேட்ட வரம் தான் தரணும்.
நான் கேட்க வந்த வரம் ரொம்ப சின்ன வரம்.
சின்ன எள்ளுகளை சிறிய வரம்.
ஏ அரக்கா, நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், மண்ணு வேண்டாம், மனை வேண்டாம், பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம்கிய அத்தனையும் வேண்டாம்ட்ட.
ஓய், ஆமா.
ஆனா கேட்க வந்த வரம் ரொம்ப சின்ன வரம்னு சொல்லுதிய.
சின்ன வரத்து கேட்டா பெரிய தவம் இருந்த. ஏய்,
ஆ,
தனியா போக்குற மாதிரி பேசுதிய.
ஆ
சொத்து வேண்டாமுங்க, சோ வேண்டாமுங்க, மண்ணு வேண்டாம், மனைவி வேண்டாம், மண்ணை விட்டே போறோமுங்க.
ஆ அதானே என்கிட்ட எல்லாம் இருக்கு.
பாத்தியா?
அதானே.
அதாவது வாக்கு சனியும் போக்கல என்பதை போல நம்ம வாயில என்னைக்குமே வேண்டாம் இல்ல அப்படிங்கிற வார்த்தையே பெரும்பாலும் நம்ம சொல்லக்கூடாது.
ஆ ஆமா. ஆ ஆ
மாதிரி 12 வருஷம் தவம் இருந்திருக்கிய. பகவான் கேட்டதை எனக்கு வரம் தாங்கன்னு சொல்லலாம்ல.
இந்த பெண்கள் வந்து ரோட்ல பூ வித்துக்கிட்டு போனாங்கன்னு வைங்களேன், நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன்.
ஆ சரி. ஆ
எங்க வீட்லயும் நான் சொல்லியும் பார்த்துட்டேன்.
சரி.
பூக்காரங்க எம்மா பூ வேணும்னு கேட்டா வேண்டாம்னு சொல்லவே கூடாதான்.
ஆ சரி.
ஐயா இருக்கு அப்படின்னு சொல்லணுமா?
சரி.
நேத்தே வாங்கிட்டோம்னு சொல்லணும்.
எங்க வீட்டுல இருக்குன்னு சொல்லணுமே தவிர வேண்டாம் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லவே கூடாதான்.
ஆ ஏ ஆ ஆ
அது மட்டுமா, வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, சீனி இல்லைன்னு வைங்க, எல்லாம் இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆ சரி.
வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லணும்.
ஆ சரி.
அப்ப எப்படி சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
ஆ
அரிசி டப்பா காலியா இருக்கு, எண்ணெய் டப்பா காலியா இருக்கு,
சொல்லக்கூடாதியா?
ஆ
அப்படியா?
உப்பு டப்பா காலியா இருக்கு, மசாலா டப்பா காலியா இருக்கு, டப்பா இருக்கு, ஆனா உள்ள ஜாமான் இல்ல.
ஆ சரி. ஆ
நம்ம இல்லைன்னு தானே சொல்லக்கூடாது.
ஆமா, வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
அது வருமானம் இருக்கு. பாத்தியா?
ஆ வேண்டாம்னு சொல்லக்கூடாது. இல்லை இல்லைன்னா சொல்லக்கூடாது.
அப்படி இல்ல, அவனுக்கு நேரம் அப்படிதான் இருக்கு.
அதானே
என்ன செய்வான்?
ஆக்கு சனிய.
அப்போ இல்லைன்னு சொல்லக்கூடாது, வேண்டாம்னு சொல்லக்கூடாது,
அங்க ஆள விட்டான
ஆமா ஆமா.
இருக்குன்னு சொல்லணுமா? அதே போன்ற அரக்கன் என்ன சொல்லுதான்?
ஆ ஆ ஆ
நாடு வேண்டாம்னா, நகரம் வேண்டாம்னா, மண்ணு வேண்டாம், மனை வேண்டாம், பொண்ணு வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதான் பாருங்க.
ஆ
கடைசி அவன் சொன்ன மாதிரியே ஒண்ணுமே இல்லாம அவன் போறான்.
ஏ ஒண்ணு மத்து போவான், ஏ ஒண்ணு மத்து போவான், ஏ ஒண்ணு மத்து போவான்.
வாக்குறே விழுந்துருல. வேண்டாம்டா, வேண்டாம்.
ஆண்டவா, இது எதுவுமே எனக்கு வேண்டாம்.
ஆ சரி.
உங்ககிட்ட நான் கேட்க வந்த வரமே ரொம்ப சின்ன வரம்.
தர மொழி நான் சொல்ல தாங்க.
அது என்ன வரம் தெரியுமா?
என்னய்யா?
எள்ளிலையும் சிறிய வரம், சிறிய வரம், சிறிய வரம் என் ஈஸ்வரனே கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
வேணும் கொடுக்க வேணும். தகர்தா அமையா.
ஐயா கடுகுலையும் சிறிய வரம் கரை கண்டாரே கொடுக்க வேண்டும்.
அமோமா. ஆமா ஆமா. சொல்லையா சொல்லு. ஆமா ஆமா.
சீரகத்தில் சிறிய வரம், சிறிய வரம், சிறிய வரம் என் சிவனாரே கொடுக்க வேண்டும், கொடு.
கொடுக்க வேணும் கொடுக்க வேணும். தகர்தா அமையா. ஆமா
ஐயா பாக்குளையும் பகுதி வரும் பகவானே கொடுக்க வேண்டும்.
ஆமா. ஆமா ஆமா, சொல்லு சொல்லு. ஆமா ஆமா,
மிளகுலையும் சிறிய வரம் சிறிய சிறியவரும் இந்த முக்கணரே கொடுக்க வேண்டும்.
சிறியவரோ எவரோ வேணும், கொடுக்க வேண்டும். ஆமா கொலையா.
ஆமையா சுவாமி ஆண்டவனே பகவானே சீரகத்தில் சிறியவரோ சிவனாரே கொடுக்கணுமே. மிளகுலையும் சிறியவரோ முக்கணரே கொடுக்கணுமே. அந்த வல்லரக்கன் கேட்ட போது ஆண்டவன் தான் சிவபெருமா, என் மகனே வல்லரக்கா, கடுகுலையும் சிறியவரும் இந்த கடவுளுக்கு தெரியாதடா. சீரகத்தில் சிறியவரும் இந்த சிவனாருக்கு தெரியாதடா. மிளகுலையும் சிறியவரும் முக்கணர்க்கு தெரியாதடா. பாக்குலையும் பகுதி வரும், பாக்குலையும் பகுதி வரும் இந்த பகவானுக்கு தெரியாத. ஏ அரக்கா, கடுகு சிறுசு மிளகு சிறுசுன்னு வந்து சொல்லுதிய.
அரக்கா கூலத்தை மளிகை கடைக்கு போற.
மளிகை கடை வச்சா நல்லா தான் இருக்கும்.
ஏ தம்பி, மளிகை கடைக்கு போற அதானே?
அம்மா கூட விலைவாசிக்கு அதெல்லாம் ஓடாது.
ஆமாவா? அதானே எனக்கு கடன் கொடுத்து ரொம்ப போயிருவேன்.
ஏ அரக்கா, கடுகு சிறுசு மிளகு சிறுசுன்னு வந்து கேட்க, கடுகுலையும் சிறிய வரை இந்த கடவுளுக்கு தெரியாது, மிளகுலையும் சிறிய வரை இந்த முக்கண்ணருக்கு தெரியாது, பாக்குலையும் பகுதி வரை இந்த பகவானுக்கு தெரியாதடா.
தெரியாதாடா? தெரியாதப்பா, தெரியாடா வல்லரைக்கா.
நீ காட்டை கட்டி மலையை கட்டி எல்லாம் பேசாத.
சரி.
யாரக்கா, உனக்கு என்ன வர வேணுமோ நேரா என்கிட்ட கேளு.
ஓய், எனக்கு உங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கு, சத்தியம் பண்ணி தரணும் எனக்கு.
என்ன சந்தேகம்? சத்தியம் செய்யணுமா?
ஆமா. ஓய், ஆமா, நான் ஏற்கனவே 12 வருஷம் தவம் இருந்திருக்கேன்.
யாரக்கா, நீ வரந்தானே வாங்க போற, அதுக்கு ஏன் உனக்கு சத்தியம் வேணும்?
இன்னொரு 12 வருஷம் தவம் தான் வயசாகி போகும்.
ஆமா, உங்க மேல நம்பிக்கை இல்லை.
அதனால எனக்கு சத்தியம் பண்ணித்தாங்க. ஆமா.
ஆண்டவா, நான் கேட்க வந்த வரத்தை உங்ககிட்ட நான் இப்ப சொல்லணும்னா நீங்க இப்படி வாயால தாரம்னு சொன்னாலும் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி, வேற என்ன வேணும்?
எனக்கு சத்தியம் செய்து நீங்கள் தார வார்த்து கொடுக்க வேண்டும்.
குடும்பமே சத்தியம் பண்ண குடும்பம் இருக்குமாப்பா.
பார்த்தார் ஆண்டவன்.
என்ன?
ஏ சண்டாள பாவி.
ஏ பாவி.
அங்க இருந்து வந்தான்.
ஏ சண்டாளா. சண்டாளா, உன் பொண்டாட்டி கண்டாளா? ஏ சண்டாளா, உன் பொண்டாட்டி உன்னை கண்டாளா? அட வாய் முடியுமா?
வல்லரக்கன் சத்தியம் கேட்ட உடனே ஆண்டவன் பார்த்தார்.
சரி.
ஏ அரக்கா, சத்தியம் செஞ்சு கேக்கிய, உனக்கு யார் மேலடா சத்தியம் வேணும்?
ஓய். நான் சொன்னதை கேட்கணும் நீங்க.
ஆண்டவா, உங்க பக்கத்துல யார் இருக்கா?
பகவானே. பெரிய மகன் இருக்கான் கணேசன்.
அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
ஆதி பராசக்தியே இருக்காப்பா.
அந்த உமா பார்வதி மேல் எனக்கு நீங்கள் சத்தியம் செஞ்சு தர வேண்டும்.
உமா பார்வதி மேல.
பார்த்தார் ஆண்டவன்.
ஐயையோ.
ஏ சண்டாள பாவி.
ஏ.